Welcome to Amirtham's Kitchen. இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பட்டாணி, தொலி சீவன உருளைக்கிழங்கு ஒன்று, கேரட் ஒன்று, பீன்ஸ் கொஞ்சம், புதினா மல்லி, பச்சை மிளகாய், வெங்காயம், எலுமிச்சம்பழம், ஆஃப் எலுமிச்சம்பழம் போதும். ஸோ இது மீல் மேக்கர், சீரக சம்பா அரிசி, இஞ்சி பூண்டு. தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, முந்திரி, தயிர், தேவையான எண்ணெய், தேவையான நெய், தேவையான உப்பு. மசாலா வந்து மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு. இதை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஆயில், பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சோடனே முந்திரி, நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சா போதும். பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்ந்துடணும். வெங்காயம் சீக்கிரம் வதக்கப்படும். வெங்காயம் வதங்கினோடனே புதினா மல்லி, அடுத்து இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனு.
இஞ்சி பூண்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மசாலா ஜாமான்லாம் போட்டுடணும். ஆமாப்பா.
எப்படி போட்டாச்சுன்னா ஓகே.
போதும், பிடிச்சிக்க. அடுத்து வந்து தயிர் போடணும். தயிர் போட்டாச்சுன்னா மசாலா இஞ்சி பூண்டெல்லாம் அதை பிடிக்காம, சட்டியில் பிடிக்காம நல்லா வதங்கி வரும். நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் போட்டு தேவையான உப்பு சேர்த்து வதக்கணும். அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி போடணும். காய் வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக மீல் மேக்கர், நெய் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் நெய் போட்டால் போதும். காய் கொஞ்சம் நேரம் வேகட்டு பாஸ். காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினோடனே அரிசி ஊற வச்ச சீரக சம்பா அரிசி போட்டு நல்லா மசாலாவில் படுற அளவுக்கு பிரட்டி விடணும். ஒரு கப்பு சீரக சம்பா அரிசிக்கு 2 கப்பு தண்ணி, 1க்கு 2 மடங்கு அதுமாரி சேர்த்துடணும். இப்போ தேவையான உப்பு, கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி போடணும், அப்போ தான் கொஞ்சம் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டு 2 டம்ளர் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடணும். ஒரு அரை எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் போடுறதுனால அரிசி வந்து குழையாமல் சாதம் கொஞ்சம் புழு புழுன்னு இருக்கும். அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெயிட் இருக்கக்கூடாது. ஆவி நல்லா வந்த உடனே தான் வெயிட் போடணும். வெயிட் போட்டு சிம்மில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கணும். நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி திறந்து கிளறி விடணும். பிரட்டி விட்டால் தான் அந்த இலையெல்லாம் மிதக்காமல், காய்கறி மேலே மிதக்காமல் எல்லாம் ஒன்று போல் பிறண்டு வரும், ரைஸோட மிங்கிளாகும். இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டுடணும். வெயிட் போட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே இருக்கட்டும். அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வெஜ்ஜு பிரியாணி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.